எதுலேயுமே அப்படின்னா, முதல் விஷயம் கமிட்மெண்ட்டில் இருக்க ஃபியர். ரெண்டாவது ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர். இது ரொம்ப நிறைய பேசுகிறாங்கல்ல எல்லாரும், ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர். மூணாவது ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன். நாலாவது ரொம்ப முக்கியம் மேடை பேச்சு. ஃபைனல் ஒன் ஆனால் இம்பார்ட்டன்ட் ஒன், சாவு பயம். இதுதான் எனக்கு தெரிஞ்சு முக்கியமான பயங்கள் நான் நினைக்கிறேன். திருப்பி நான் சொல்கிறேன் நண்பர்களே, தண்ணியை பார்த்தோ, உயரத்தை பார்த்தோ, இருட்டை பார்த்தோ, இல்லை பறக்கிறத பார்த்தோ, இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் நடக்குதோ அதையெல்லாம் தாண்டி 5 விஷயங்களை நான் பட்டியலிடுறேன். என்ன அப்படின்னா, கமிட்மெண்ட்டால் வர்ற பயம், ரிஜெக்ஷனால் வர்ற பயம், ஃபெயிலியரால் வர்ற பயம், பப்ளிக் ஸ்பீக்கிங் மேடை பேச்சால் வர்ற பயம், சாவால் வர்ற பயம். இதுதான் மெயின் பயங்கள் அப்படின்னு சொல்கிறேன். இதை எப்படி OVERCOME பண்ணுறது? பயம்னா என்ன? இப்போ பயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயம் என்பது ஒரு உணர்வு, சரியா?